ஏல சின்ன தம்பி பேச அந்த இடத்துல பேசாம கையை கால நீட்டிட்டியால இப்ப என்னெல்லாம் பதில் சொல்றியா? புள்ள வாழ்க்கை என்ன நிலமா ஆக போகுது தெரியல. வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டியால? பெரிய ஆளுக்கு பேசிட்டு இருக்க நீ ஆம்பளை கையை நீட்டுத.
இல்ல சித்தப்பா, அவன் பேசுறது எதுவுமே காது கிட்ட கேட்க முடியாது. நம்ம எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கான். நாளைக்கு பொங்கல் வச்சு இன்னைக்கு இவன்ட்ட பஞ்சாயத்து பண்ணி நமக்கு நேரம் இருக்கு. சரி பேசிட்டு பிள்ளைங்க விட்டு போமேன்னு பார்த்தா அவன் பேசுறதே காது கொடுத்து கேட்க மாட்டேன். கோவத்துல கையை நீட்டிட்டேன்.
ஏல பொண்ணு கிட்ட நம்ம தான் எப்பவும் தாழ்ந்து போனோம். மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கார மாப்பிள்ளை அப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பான். எல்லாத்துக்கும் நம்ம எடுத்த கவுத்து பேசணும். நம்ம பிள்ளைய கொடுத்துருக்கோம். நம்ம பிள்ளை வாழ்க்கையை நினைச்சு பார்க்கணும்ல. இப்ப நீ அடிச்சுட்டு போன நான் என்ன பதில் பேச போறேன்னு தெரியல.
எப்ப நீ ஒண்ணு அவன்கிட்ட போய் கெஞ்சாண்டம்பா, அவன்கிட்ட போய் கெஞ்ச வேண்டாம், தலைக்கு மேல ஏறும். எனக்கு அப்படியே வாழ்க்கை தேவையில்ல, வாப்பா நம்ம நம்ம வீட்டுக்கு வான்னு தேவைன்னு எனக்கு தேடி வருவான்.
மாப்பிள்ளை என்ன பேசினா பரவாயில்லன்னு பொறுத்துங்க இருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்குமா? வந்துட்டாங்க பெட்டி தூக்கிட்டு ஆளுக்கு முன்ன. இப்ப என்ன வீட்டுக்கு போவாங்க, வாழறதுக்கு உண்டான வழியை தேடி செத்தா நீங்களும் தவணை அங்க நான் கூட்டு போக மாட்டேன். எப்படியா மாப்பிள்ளை பேசி விட்டுட்டு வரேன், நீ அமைதியா இரு.
செத்தா அப்புறம் என் புருஷன் வீட்டுல சாவணுங்க. அப்ப நீ ஒண்ணு, அப்ப நீ என்ன அங்க நீ கூட்டு போக மாட்டே அப்படிதானே? செத்தாலும் எங்க சாவ, நான் ஒண்ணும் உன் கூட வரல. இப்ப கல்யாணம் முடிஞ்சு அப்பா பிள்ளை பாசம்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கல்யாணம் முடிஞ்சு அப்ப என்ன கை கழுவிட்டேன்.
ஏப்ல சின்னதா நீ பேசுற பேச்சுக்கு உங்க அப்பனே கோவப்படுதானே, அப்ப கெட்டனும் எப்படி பொறுத்துக்கிட்டு இருப்பா? அப்ப அவனே நீ என்னெல்லாம் வாய் பேசி இருப்ப? வாழ வந்த இடத்துல வாயை மூடிட்டு இருக்க விட்டு திட்டுக்கு மட்டும் பதிலுக்கு பதில் பேசினா எப்படி காலம் கழிக்க? ஒரு பிள்ளைக்கு அம்மா வேற ஆக போறேன். இது இப்படி வாய் பேசினா எப்படி காலம் கழிக்க? பிள்ளை எப்படி வளர்ப்ப? வாயை கொஞ்சம் குறைச்சிக்க.
என்னப்பா நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், அவன் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கான். அவனை நம்பி சின்னதா எங்க விட்டு போனு சொல்லிட்டு இருக்கேல. ஏன் ஒரு வார்த்தை வாயிட்டு வந்து பேசக்கூடாது? தாலி கட்டினா அவன் என்ன பேசினாலும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? அப்பெல்லாம் அவனு கேட்டுட்டு இருக்க முடியாது. ஒரு 6 மாசம் போனா எல்லாம் சரியா தானே அவனே அந்த பொண்டாட்டி கூட்டு விடுவான். வாங்க இப்ப நம்ம சின்னதா கூட்டு விட்டு போவோம்.
ஏன்னா அறிவு கட்டவன மொட்டை போடும்போது மூளையும் சேர்த்து வலிச்சுட்டாவல, முடிய மட்டும் தான் வலிச்சாவல. அறிவு கட்டத்தனமா பேசிட்டு கிடக்க. நாளைக்கு பொங்கல் வச்சு இன்னைக்கு பிள்ளைய கூட்டு போவாங்க. என்னெல்லாம் பேசிட்டு இருக்க? உன்ன கூட்டம் வந்து தப்பு. என்னாலும் பேசுங்க தான் விட்டு போகணும்.
என்னால அங்க வந்து அமைதியெல்லாம் நிக்க முடியாது. திண்டுக்கு மட்டும் ஏதாவது பேசினா பிடிச்சி அடிச்சு போடுவான், அடிச்சு. அதனால அவனை பொறுமையா பேச சொல்லுங்க.
ஏன்னா சின்ன தம்பி உடனே எதுக்கெல்லாம் கூட்டு வந்தேன்? என் பிள்ளைய பேசி சமாதானப்படுத்தி மருமக கூட வாழ வைப்பேன்னு பார்த்தா நீ என்னடான வாழ வெட்டி ஆக்கிருவ போல. என் மவளை நீயே தாயை கட்டி கையில கொடுத்துட்டு வாதாயின்னு கூட்டி விடுவ வேலை. உன்னை கூட்டு வந்ததே பெரிய தப்பு இல்லை. நீ டீ கடையில போய் இருந்த, நான் சமாதானம் பேசி விட்டுட்டு வரேன். போகும்போது என்ன கூட்டு வரல.
என்னவோ பண்ணி தொலைங்க. நான் பண்ணா உங்களுக்கு எல்லாம் குத்தமாயிட்டு. அவன் என்ன அடிச்சல உங்களுக்கு பெருசா கண்ணு தெரியல. நான் அடிச்சது உங்களுக்கு எல்லாம் தப்பா இருக்கு போல. நான் போய் டீ கடையில போய் டீ குடிக்க, நீங்க வாங்க வாங்க எல்லாம் இங்க இருந்து பொங்கல் விடுங்க. நான் போறேன் வீட்டுக்கு.
ஏ சமந்தி என்ன ரோட்ல நிக்கல? வீட்டுக்குள்ள இருந்தானே கோபாலுங்களை பாத்துட்டு ஒண்ணு கூப்பிடலையா? பார்த்தானே பாக்கலையா? ரோட்ல விட்டுருக்கானே அந்த பேருக்கு வரட்டும். இல்ல கோபாலு எங்களா இருக்க?
ஏ சின்னதாயே அன்னைக்கு புருஷன் தெருல விட்டு அடிச்சானே பெட்டி தீட்டு போட்ட அவங்க வீட்டுக்கு. எங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா அக்கம் பக்கத்துல நாங்களாம் இருக்கோம்ல, சொன்னா சத்தம் போட்டு வைக்க மாட்டாமா? உன் பாட்டு பெட்டி தீட்டு போற, உன் மாமாட்டே ஒரு வார்த்தை சொல்லல. அந்த மனுஷன் மரும மருமான உயிரை தான் விடுதாரு, உனக்காண்டி என்னெல்லாம் செய்தாரு, ஒரு வார்த்தை சொன்னா அவரு சத்தம் போட்டு வைக்க மாட்டாராங்க.
நானும் எவ்வளவோ சமாளிச்சு பார்த்தாங்க. அத்தையும் அவரு என்ன ரொம்ப அடிச்சிட்டாரு, பெட்டியெல்லாம் தூக்கி வெளியே போட்டாரு, போ போன்னு ரொம்ப சண்டை போட்டாரு. அதான் எனக்கு என்ன பண்ணு தெரியல. நான் எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டேன் யாருன்னு சொல்லாம.
என்ன மருமகளை ஏன்ட ஒரு வார்த்தை சொல்லாம பாட்டு பெட்டி தீட்டு போயிட்டா? எனக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு நீ போனதுல. மருமக மருமக நான் அவனை அப்படிதான் பாத்துக்கிட்டேன். நீ ஏன்ட ஒரு வார்த்தை சொல்லல. ஏன்னு சொன்னா ரெண்டு பேரும் அடிச்சு வரட்டிப்போம்ல. இப்ப பொங்கல் அது மாதிரி இரண்டு பேரும் கூட்டம் இங்க கொண்டு விட்டுருக்கிய. வீட்டுல எவ்வளவு சுவாலி இருக்கும், பெரிய ஆளை கொண்டு இப்படி கொண்டு விட்டுருக்கிய. ஏன்ட ஒரு வார்த்தை சொல்லி நான் இப்படி விட்டுருப்பேனா?
இந்த கோவால் பையலங்க வீட்டுக்கு வந்து ஆளு பூரா ரோட்ல நிக்க, அவன் பாட்டு வீட்டுல இருக்கான் போல. என்னதான் சண்டையா இருந்தாலும் ஒண்ணுக்கு ரெண்டு மாமா இருக்கான கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சானே. சண்டைனா அது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இல்லாம இருக்கும். அதுக்குன்னு வந்தாலே ரோட்ல விட்டுட்டு இருப்பானா? இல்ல கோவாலே, இல்ல கோவாலே, காது கேட்கால கூப்பிடுது.
என்னப்பா கோபால கோபால ஏழை விட்டுட்டு இருக்க? வந்த வீட்டுக்குள்ள வர தெரியாத தெருல நின்று ஏழை விட்டுட்டு இருக்க.
ஏன்னா வீட்டுக்கு வந்தாலும் வீட்டுக்குள்ள கூப்பிடாம தெருல விட்டுருக்கியால. சண்டைன்னா சண்டை இருக்கதான் செய்யும். இன்னைக்கு சண்டை இருக்கும், நாளைக்கு சண்டை இல்லாம இருக்கும். அதுக்கப்புறம் ரோட்ல விட்டுருக்க பொண்ணு தந்தாலும் இப்படி ரோட்ல விட்டா வேடிக்கை பார்க்கணுமா? இல்ல நாலு பேர் பார்த்தா என்ன சொல்ல, ஒரு பெரிய மனுஷன் இருக்கும், பொண்ணு தந்தாலும் ரோட்ல விட்டுருக்காங்க. வீட்டுக்குள்ள கூப்பிடல, வீட்டுக்குள்ள போய் ஏதாவது பேசிக்குவோம்.
அப்பா எது வந்தா நீ ரோட்ல நின்னு பேசிட்டு வா, சும்மா வீட்டுக்கு வந்து நடு வீட்டுல கூட்டிட்டு உட்காருன்னு நினைச்சிட்டு இருக்காது. அவன் ஆளையில கூட்டி வந்து என்ன பேச்சு பேச தெரியுமா? ஆள் வச்சு அடிக்கிறதுக்கெல்லாம் வேற. இவெல்லாம் என்ன பொண்டாட்டி எனக்கு, இவள நீ கட்டிது என்ன, நீ இப்படி அலங்கோலப்படுத்துது ஐயா. அடிக்கா வந்து என்ன அப்படிதான் அடி ஏன்னு போட்டு அடிக்காவ. இவன் எனக்கு தேவையில்லை. நான் கட்டின தோணியை கழுத்தையும் கையில வந்துட்டு அவளை 10 நாள் போச்சு வீட்டுக்குள்ள மட்டும் கூட்டிட்டு அப்புறம் நான் இங்கே போயிருவேன்.
எல்லாம் அப்படி பேசாதல கோபாலு. நீயும் சண்டை போட்டிருக்க, அவளும் சண்டை போட்டிருக்க, நீயும் அடிச்சிருக்க, அவளும் அடிச்சிருக்கா. மாறி மாறி சண்டை போட்டு சண்டையை வாச்சிட்டே இல்ல. மாறி என்ன தாலியை கழட்டி கொடுத்துருப்பாங்க. ஒரு பொன் பிள்ளைய பார்த்து அப்படி சொல்லாதல, பொன் பிள்ளை பாவம் பொல்லாதல, தாலியெல்லாம் கத்திக்க கூட நம்ம அப்படி வார்த்தைலாம் பேசக்கூடாதுல. இப்படி பேசாத, நீ அமைதியா இல்ல. பெரிய ஆள் கந்திருக்கா பேசி முடிச்சுக்கூடாது என்னதான் இருந்தாலும்.
இவெல்லாம் எனக்கு தேவையில்லை என் வாழ்க்கையில. நான் தூங்கிட்டு இருக்கும்போது தலையில கள்ளத்துக்கு பட கூட இவன் தயங்க மாட்டா. சமாதானமா பேச வந்திருக்கா. பேசிட்டு இருக்கும்போது அண்ணன் தம்பியை விட்டு என்ன அடிக்க விடுறா. இவெல்லாம் பொம்பளை யாரு புருஷன் அடிக்க விட்டு வேடிக்கை வைப்பாள். ஆனா இவன் என்ன வேடிக்கை பார்க்கான். அவன் அண்ணங்காரன் அடிக்க இவன் நின்று வேடிக்கை பார்க்க. இன்னும் கொஞ்சம் அடி அடின்னு சொல்றா. இவன் எனக்கு தேவையில்லை என் வாழ்க்கையில, இவன் எனக்கு வேண்டே வேண்டாம். இவளை எப்படியா என்ன வாட்சி விட்டுரு.
ஏல கோபாலு என்னெல்லாம் சொல்லுதா, ரெண்டு பேர் தானே வந்திருக்காங்க, அண்ணன் தம்பி யாரும் வந்திருக்கா, அடிச்சு அடிச்சாங்க, ஒரு ஆள் இல்லையில சும்மா வாய்க்கு வந்தாலும் பேசிட்டு இருக்காது. தம்பி மேல பார்த்து என்ன சம்மந்தி என்னெல்லாமே சொல்லுதானே அடிக்க செஞ்சியல, யார் விட்டு அடிச்சல, உங்க பையன் விட்டு அடிச்சல? சம்மந்தி நாங்க 4 பேரை வந்து 3 பேரையும் வீட்டுல பேச வச்சுட்டு நான் உங்களை பார்க்க வந்தேன். பேசி இருந்தாலும் திடீர்னு சண்டை வந்துட்டு போல, வாய் வார்த்தை அதிகமாகி கை காலம் நீட்டிட்டு போக போல, அதான் அடிச்சுட்டான் என் பையன். நான் அவனை சத்தம் போட்டு அங்க ஊருக்கு அனுப்பி வச்சிட்டேன். நாங்க பண்ண தப்பு தான், நீங்க அதுக்கான பிள்ளைய வேண்டாம்னு சொல்லிடாதீங்க.
ஏன் சின்னதா அன்னைக்கு ஏதோ உன் புருஷன் சண்டை போட்டு பெட்டி தீட்டு போனே கோவத்துல பெரிய இவளாட்டம் நீ ஒரு பொம்பளையா புருஷன் அடிக்க ஆளை கூட்டம் இருக்கு. எந்த பொம்பளை இப்படி உலகத்துலயும் கிடையாது, நாட்டிலும் கிடையாது. ஆனா நீ இருக்கப்பறம் உன்ன நான் நல்ல பொம்பளை நினைச்சேன். சரி, இவன் மூஞ்சில முடிச்சாலும் கட்சி கிடைக்காது. பொம்பளைய வேறு பொம்பளைய. உன் அண்ணன் தம்பி விட்டு கோபால அடிக்கணும்னு நினைக்கி எங்க உன் அண்ணன் தம்பி கூப்பிட அவன் எப்படி அடிச்சா நான் கேட்க வேண்டாம். அவன் பெரிய இவனா கோபால வந்து இங்க வந்து அடிச்சிருக்கான். ஊர் விட்டு அந்த ஊர் வந்து அவன் சில்லாட்டி வச்சு கோத்தோட ஆள் எல்லாம் மலைதானோ.
ஏமா ஏதோ தெரியாம நடந்து போச்சுமா, சின்ன பையன் முன்ன பின்ன யோசிக்காம கை வாங்கிட்டாமா, அவன் பண்ண தப்புதாமா, அவனு பாரு நான் மன்னிப்பு கட்டுக்கிறதாமா, 3 நாளா வரக்கூடாது 4 நாளா வரணும் அந்த பையில கூப்பிட்டு வந்தேன், அவன் இப்படி பண்ணிட்டான், நாங்க என்ன செய்யட்டும், நீங்க எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்கம்மா. எவன் என் பிள்ளைய அடிச்சான் அவனை என் பொண்ணு முன்னாடி வச்சுட்டு பையன் கால நான் உடச்சு விடுவேன் அவனை. நானும் என் பிள்ளைய அடிச்சுக்கிறேன், ஒத்தைக்கார பையன் வச்சிருக்கேன், என் பொண்டாட்டி அடிக்க விட்டுருக்கேன், அப்படி கண்ணும் கருத்துமா வளர்த்துருக்கு. எவனா ஒருத்த தெருவுல போறான் என் பிள்ளைய அடிச்சானோ அந்த நாய் எங்க வரிசையில என்கிட்ட அடிக்கலாம், அவனுக்கு பல்லு வாடலாம் பிஞ்சுக்கிட்டு போகணும். நீங்க உங்க பிள்ளைய வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன், நான் கூட கூட்டு போறேன்னு நினைக்கிறேன். அதான் என் பையன் ஒரு நாள் சண்டை போட்டாலும் வெளியே விட்டு பேச முடியும், என்ன வெளியே விட்டு பேசுறேன்னு பார்த்தா நீங்க என் பிள்ளைய அடிச்சு போட்டு எல்லாரும் ரோட்ல நிக்கிறேன்னா நல்லா மாதிரி அந்த வேஷம் காட்டிட்டு இருக்கீங்களோ. சமந்தி சமந்தி ரொம்ப கோவடாய சமந்தி, சின்ன பையன் ஏதோ தெரியாம பண்ண சமந்தி, மாப்பிள்ளைய அடிச்சு தப்பு தான் சமந்தி. நானும் அந்த பேட்டை எவ்வளவு சொன்னா கேட்க மாட்டேன். நான் உங்க வீட்டுக்கு வந்த நேரம் பார்த்து மாப்பிள்ளைய அடிச்சு போட்டேன் சமந்தி. நான் உங்க காலைல வேணாலும் விழுந்த சமந்தி, எங்களை மன்னிச்சுக்க சமந்தி, பிள்ளைய மட்டும் வேணாம் சொல்லிடுறாங்க சமந்தி.
ஏல கோபால், நீ அவனை சும்மா விட்டான் கையை கால திருப்பி உடச்சிங்கன்னா ஒரு கல்லு கால கட்டிட்டானா. என் அப்பா வந்து என்னன்னு கேட்டு சொல்லிக்கலாம்ல. அவனை ஏன் அப்படி சும்மா விட்டேன்? அவனை சும்மா விட்டான் இதுக்கு மேலேயே நம்ம ஆடுவான். நம்ம பொண்ணு கொடுத்துருக்கான், பொண்ணு எடுத்துருக்காமல. பொண்ணு கொடுத்தாலே தான் தாண்டு போன, பொண்ணு எடுத்தாலே தாண்டு போன. நம்ம ஏன் தாண்டு போனா அந்த திருட்டு நாய் எங்க நிற்கிறதுல அவன் கையை கால உடச்சு கட்டிட்டுருவோம்.
என் மருமகளை என் பொண்டாட்டி திட்டுமால என் மருமவ பாவம் பாவம் என் பொண்டாட்டி திட்டுவேன், என் பொண்டாட்டி திட்டாதான் சொல்லுவேன். ஆனா நீ இருந்து இருந்து என் பையன் அடிக்க ஆளை கூட்டது, நீ அவன் பொம்பளை, நான் உன்னை எவ்வளவு நல்ல பிள்ளைன்னு நினைச்சேன். உனக்கு இனிமே நான் சப்போர்ட் பண்ண கூட நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. ஒழுங்கா உன் அப்பா கூட கிளம்பி பத்தி என் பையனை அடிச்ச கூட நீ இந்த வீட்டுல இருக்க அவசியமே கிடையாது. உன் அப்பா கூட உடனே கிளம்பு.
மாமா ஆம்பளை ஆம்பளை சண்டை போடும்போது நான் குறுக்க போய் என்ன செய்ய? ரெண்டா திடீர்னு சண்டையில உருட்டுட்டாவ. நான் என்ன செய்ய? என்ன வாட்டி ஏன் இப்படி எல்லாரும் சண்டைக்கே வரல? எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. எனக்கு ஒரு அழுகழுகையா வருது. ஐயா ரெண்டு பேரும் பண்ண தப்புக்கு நான் என்ன செய்யட்டும்? என்ன தலையெல்லாம் சுத்து, நானே உட்காரவா நிக்கவான்னு சங்கடத்துல இருக்கேன். என்ன பட்டி ஏன் இப்படி பதம் குலைக்கிற?
ஏ சின்னதா நீலி கண்ணீர் வடிக்க, நீலி கண்ணீர் வடிச்சு வடிச்சு எங்களை பூரா ஏமாத்தமே போகுது. கோவால அப்பவே சொன்னா இவன் நீலி கண்ணீர் வடிச்சு வடிச்சு எல்லாரும் ஏமாத்தோம், நாங்க நம்பல. இப்பதான் உன் சுயரூபம் என்ன தெரியுது. ஒரு பிள்ளைதாச்சும் பொம்பளையா இருக்கான்னு பாக்க என்ன செவட்டு கட்டி வச்சிருவோம். வாங்கி வேணாலும் உன் கொண்ட முடி பிடிச்சி சிக்க ஆட்ட ஆடுறது கொண்ட முடி கையோட வந்து மத்திக்க ஒழுங்கா வாயை முடிட்டு இரு. கண்ணத்தோட அடிச்சு எல்லாரும் நாடகம் நடிக்காது.
ஏ சமந்தி, உங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்க சமந்தி. அவன ஒரு ஒத்தாசை இருக்கட்டும் தான் கூட்டு வந்தான். அந்த பாவி போய் இப்படி பண்ணிட்டு போயிட்டான். மாப்பிள்ளைய அடிச்சது தப்பு தான் சமந்தி. நல்ல நாள் அதுமா என் பிள்ளை உங்க வீட்டுல இருந்தா எனக்கு மரியாதை, எனக்கு சந்தோஷமாவும் இருக்கும். அப்படின்னா என் இன்னும் ரெண்டு பேர்ல பொண்ணு கேட்டு வருவாங்க, கையோட கூட்டு போனா என் பிள்ளை வாழ்க்கையே முடிஞ்சு போய் சமந்தி. நீங்க தான் ஏதாவது பார்த்து பண்ணுங்க. என் மாப்பிள்ளை என் மருமக பண்ணது தப்பு தான் மாப்பிள்ளை. என் மருமக பண்ண பெரிய தப்பு, மன்னிக்க முடியாத தப்பு தான். நீங்க எப்படியா பெரிய மனசு பண்ணி என் மருமகளை ஏத்துக்காங்க. என் மருமகளை மட்டும் வேண்டாம்னு மட்டும் சொல்லிடாதீங்க. என் மருமக வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு மாப்பிள்ளை.
ஏங்க என்ன மன்னிச்சிருங்க, நடந்ததுக்கெல்லாம் என் மேலதாங்க தப்பு இருக்கு. நீங்க கோவப்பட்டிருந்தாலும் நான் கோவப்பட்டு எங்க வீட்டுக்கு போயிருக்க கூடாது, இங்க தாங்க இருந்திருக்கணும். தயவு செய்து மன்னிச்சிருங்க, என்கிட்ட பேசுங்க.
என்ன சுப்பிரமணியன் இப்படி சமந்தியா ரெண்டு பேரும் ரோட்ல நின்று காலில் விழுந்துட்டு கிடக்காவ? நீ என்ன அப்படி மன இறங்காம கல்லு மாதிரி இருக்க? ஓண்ட தானே பேசிட்டு இருக்காவ? எந்திங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். எவ்வளவு நேரம் கெஞ்சிட்டு கிடக்கா? பொண்ணு கொடுத்த பாத்துக்கான்னு இப்படி ரோட்ல விழுந்து கிடக்காவ உன் காலில். எந்திக்க சொல்லுங்க. என்ன எந்திங்கண்ணா எந்திங்க, அதெல்லாம் அவர் மன்னிச்சிருவாரு. எந்திங்க எந்திங்க நீங்க.
ஏன் சமந்தி என்ன இதுக்கெல்லாம் காலில் விழலாமா? ஏதாவது பேசி தீர்த்துக்கலாம். காலில் வந்து சரியாயிருமா? பேசி தீர்த்தா எல்லாம் சரியாகும். என்னங்க என்னங்க ஃபர்ஸ்ட் பேசி தீர்த்துக்கலாம். என்னங்க என்னங்க நீங்க
மாமா எந்திங்க மாமா, எந்திங்க எந்திங்க. ரோட்ல வச்சு தாலி விழுதல எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு மாமா. எந்திங்க எந்திங்க, நான் எதுவும் மனசுல வச்சுக்கல. எந்திங்க மாமா, எந்திங்க எந்திங்க.
மருமகளை நீ பண்ண வேலையால பாரு. நீ ரெண்டு சும்மா இருக்க ரெண்டு பேரும் சண்டை மட்டும் பெரிய ஆட்களுக்குள்ள மனக்கசப்பாயிட்டு பெரிய ஆளுக்கு வந்து என் காலில் உள்ள பண்ணி வச்சுக்கிட்டே இல்லை. இனிமேல் ஒழுங்கு குடும்பம் நடத்த வழிய பாருங்க. சண்டை சத்திர போட்டா யானை சொல்லுங்க, நான் சத்தம் போட்டு வைக்கேன். ஆளுக்கு முன்னே அப்பா விட்டு பேசிக்கிட்டு போகாது. அந்த வழக்கத்தை நீயோட நிறுத்து.
ஏ சின்னதா இனிமையாவது சண்டை படாம பொறுமையாயிரு. ஆம்பளை பேசினாலும் என்னமும் பேசிட்டு பாரு. பொம்பளை நீ பொறுத்து போ, நீ பொறுத்து தான் போகணும். அவனுக்கு ஈக்குவலா வாய்க்கு வாய் பேசிட்டு இருந்தானா சண்டை பிறகு எப்படிதான் முடியும், எப்படிதான் ஒரு முடிவுக்கு வர? இப்படியே வாய் தகராறு பிறகு பெருசா போயிட்டே தான் இருக்கும். உங்க அப்பா காலைல இருந்து விழுந்து நல்லாவா இருக்கு? ஒரு பெரிய மனுஷன் இப்படி தலை குனிய வைக்கிய கெட்டுப்பட்ட இடத்துல நல்லபடியா வாழறதுக்கு வழியை பாரு.
மருமகனே என் பிள்ளை என்ன செஞ்சாலும் நீங்க கொஞ்சம் பொறுத்து போங்க மருமகனே. அவ சின்ன பிள்ளை தானே, நீங்க கொஞ்சம் வயசுல கூடினாதால கொஞ்சம் பொறுத்து போங்க. என்னதான் இருந்தாலும் நான் கொஞ்சம் சத்தம் போட்டு விட்டுட்டு போறேன். இனிமே அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டான். ஏத்தாய் யாருக்குதான் சண்டை சச்சரவு இல்லாம இருக்கு? சண்டை போட்டா கொஞ்சம் பொறுத்து போ. மாப்பிள்ளை எதுவும் சொன்னா உங்க மாமனார்ட்ட சொல்ல. ஆளுக்கு முன்னே பெட்டிக்கிட்டு அங்க வராத. எதா இருந்தாலும் இங்க இருந்து சமாளிக்க பாரு. யாருக்கு தான் சண்டை இல்லாம இருக்கு? எங்களுக்கு எவ்வளவு வேலை சொல்லி கிடக்கு, அதை விட்டுட்டு வா பின்னாடி அலையிருக்கா. எங்களுக்கு சொல்லி ஒரு பிள்ளை சும்மா ஒரு கரையில இருந்து காலத்தை கழிக்க கண்டுக்க அங்கேயும் இங்கேயுமா அலைவாவா. இனிமேல் ஒழுங்கா பொறுப்பா பொழைச்சி வழிய பாரு.
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. என்ன ஆகுதுன்னு எல்லாத்துக்கும் மனக்கசப்பாயிட்டு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அவன் என்ன பேசினா நான் கொஞ்சம் பொறுத்து போயிருக்கேன். நான் தான் அவசரப்பட்டு எங்க வீட்டு பெட்டி தூக்கிட்டு போயிட்டேன். இனிமே அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன். இனிமே இந்த மாதிரி பெட்டி தூக்கிட்டு போக மாட்டேன். அப்பா என்ன மன்னிச்சிருங்க, மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணது பெரிய தப்பு தான்.
மாமா என் மேலேயும் தப்பு இருக்கு மாமா. சின்னதா என்ன பேசுதா நானும் கொஞ்சம் பொறுத்து போயிருக்கணும். அவன் சின்ன பிள்ளை தான், நானும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கணும். அது தெரியாம நான் அவளுக்கு மேல நான் பேசிட்டேன். உங்களை நான் தலைகுனிவு ஏற்படுத்தேன் மாமா. இனிமே அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராம நான் பாத்துக்கிட்டேன் மாமா.
சரி எது எப்படி சண்டை நல்லபடியா முடிஞ்சிட்டு எல்லாம் சமாதானம் ஆயிட்டல. இனியாவது சண்டை போடாம இருங்க. நாளைக்கு நல்லபடியா பொங்கல் எடுங்க. சரி பெரிய ஆளுக்கு நேரத்தை வீட்டுக்கு போட்டோம். நேரம் வேற ஆகுது. நாளைக்கு பொங்கல் வேற விடணும்ல.
சரி மருமகனே, நான் போயிட்டு வரேன். சமந்தாரி நாங்க போயிட்டு வரேன். எதா இருந்தாலும் சின்ன பிள்ளை கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, புத்திமதி சொல்லி கொடுங்க, நானும் சொல்லி விட்டுட்டு போறேன். எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்து போங்க. சின்னதாயி நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, இனிமையாவது பொறுப்பா நடந்துக்க வழியை பாரு. ஒரு பிள்ளைக்கு அம்மா பாரு, சும்மா எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டு நடக்காத. நல்ல சந்தோஷமா இருந்து வாழ்க்கையை நடத்த வழி உண்டா அதை தேடு. நாளைக்கு நல்லபடியா பொங்கல் விட்டு முடிங்க. சரி சமந்தி, நான் பாத்துக்கிட்டேன். நீங்க எந்த கவலையும் இல்லாம போயிட்டு வாங்க. நாளைக்கு நல்லபடியா பொங்கல் விடுங்க. நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காங்க, நான் எதுவும் நினைக்கிறேன். நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க.